ஜெபத்தைக் குறித்த கேள்வி பதில்கள்.
யார் ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது?
இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது.
யார் ஜெபம் பண்ணுகையில் கர்த்தருடைய மகிமை தேவாலயத்தை நிரப்பிற்று?
சாலமோன்.
மனக்கிலேசத்தோடு ஜெபித்த ஸ்திரீ யார்?
அன்னாள்.
மனத்தாழ்மையோடு ஜெபித்த புருஷன் யார்?
ஆயக்காரன்.
ஜெபம் பண்ணி மழை பெய்ய பண்ணின இரண்டு பேர் யார்?
எலியா மற்றும் சாமுவேல்.
ஜெபம் பண்ணி வானத்திலிருந்து அக்கினியை இறக்கின மூன்று பேர் யார் யார்?
எலியா, தாவீது மற்றும் சாலமோன்.
எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தவன் யார்?
கொர்நேலியு.
மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினவன் யார்?
எலியா.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னவர் யார்?
அப்போஸ்தலனாகிய பவுல்.
விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னவர் யார்?
இயேசு கிறிஸ்து.